இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரிஷிவந்தியம் ஒன்றியம் ரிஷிவந்தியம் ஊராட்சியில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் விலையில்லா பாடப்புத்தகங்கள் மற்றும் குறிப்பேடுகள் வழங்கும் விழா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக கட்சி செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க. கார்த்திகேயன் BSc MLA, Kallakurichi மாவட்ட ஆட்சித் தலைவர் MS Prashanth IAS ஆகியோர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள் மற்றும் குறிப்பேடுகளை வழங்கி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வின்போது ஒன்றிய கட்சி செயலாளர்கள், மாவட்ட ஒன்றிய கட்சி நிர்வாகிகள், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாணவ மாணவிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வ. ஜெயசங்கர்.